எல்லாம் இந்த அழகு இளமை இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க ஆள் இருக்காது.
நீங்க இருப்பீங்க.
என்ன சொன்ன?
நிஜமா சொல்லுங்க, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ம், சொல்லுங்க.
வினோத்துக்கு என்ன குறைச்சல்?
நான் கேட்டது என்ன?
குளிச்சியா? தினமும் குளிச்சு சுத்தமா இருக்கணும். போய் குளி.
என் உயிரை கொடுக்க சொல்ல கொடுக்குறேன், ஆனா குளிக்க மட்டும் சொல்லாத யோசமா. எனக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தப்பா குளிச்சுதான் பழக்கம். அப்பப்ப உடம்புல தண்ணி பட்டா ஜலுப்பு பிடிக்கும்.
உன் கண்ணு தான் சூப்பர்னு பார்த்தேன், இப்ப மூக்கு கூட சூப்பர். யாராவது மூக்கு மேல கண்ணு வச்சிட போறாங்க, மூக்குத்தி போட்டுக்க. உன் கண்ணு தான் சூப்பர்னு பார்த்தேன், இப்ப மூக்கு கூட.
எப்படி வரதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்ல?
ஆமா.
அப்போது வரைக்கும் தாங்குற மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு போ.
ஏ ஆமாடி, அதை மறந்துட்டேன். உங்க அப்பா ரெண்டு ரூபா கேட்டாலே இருபது தடவை யோசிப்பாரு. இந்தா ஐம்பது ரூபாய் வச்சுக்கோ. பக்கோடா காராச்சேவன் கேஸ் ஐட்டமா வாங்கி தின்ன கொன்னே போடுவேன்.
நான் இதை கேட்கல.
வேற என்ன கேட்ட? என்னடி?
Hey. Hey. I love you.
ஆமாங்க, நைட்டெல்லாம் அடிச்சிட்டே இருந்தது. காலையில் கூட வேணும்னு ஒருத்தர் அஞ்சு தடவை கூப்பிட்டாரு.
ஐயோ, என் ஹெச்ஓடிங்க தப்பா எதுவும் பேசலையே.
ச்சே ச்சே, அறிவு இருக்காடா முண்டம், இப்படி அடிக்கடி கூப்பிடுறியே, போனை வைடான்னு சாஃப்டா சொல்லிட்டேன்.